அடியேன் ராமானுஜதாசன். அனந்த பத்மநாப சுவாமி திருநட்சத்திரமான இன்று அடியனுக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அடியனுடைய வீட்டில் எல்லோரும் நலம் பெற நல்லதொரு ஹோமத்தை செய்து அடியனுக்கும் அடியேன் சார்ந்த சந்ததிக்கும் நல்லதொரு அனுகூலத்தை பெற்றுத்தந்தார். அதே போன்று அவருடைய கைங்கரியத்தில் எண்ணற்ற கைங்கரியங்களை செய்து கொண்டு வருகிறார். அதில் அவர் நம்பி வரும் அடியவருக்கு, அன்பான பக்தர்களுக்கு மந்திர உபதேசங்களை செய்து எளிய முறையில் அவர்கள் வாழ்க்கையில் வளம் பெற நல்லதொரு கைங்கரியத்தை ராமானுஜர் போன்று எளிய முறையில் செய்து கொண்டு வருகிறார். அவர் வாழ்வில் நலம் பெற, அவருடைய கைங்கரியங்கள் சிறப்படைய எல்லாம் வல்ல சமேதா அலமேல் மங்கை சமேதா ஸ்ரீ மலையப்ப சுவாமி அனுகிரகத்தோடு, சுவாமி Ramanujar ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் அனுகிரகத்தோடு வாழ்வில் வளம் பெற அவருக்கு அடியேன் பல்லாண்டு சேவிக்கின்றேன். அடியேன் ராமானுஜதாசன். அடியேன் நவநீத கிருஷ்ணன். ஹனுமான் உபாசகர் அனந்த பத்மநாப சுவாமி திருநட்சத்திரமான இன்று டி நகரில் இருக்கும் மலையப்ப சுவாமியை உலக சேமத்துக்காகவும் பக்தர்களின் சேமத்துக்காகவும் சேவிக்க வந்துள்ளார். அவருக்கு பல்லாண்டு சேவித்து மங்களம் பெற வேண்டும் என்று அடியேன் ராமானுஜதாசன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் விழா காணும் திரு அனந்த பத்மநாப சுவாமிகள் அவர்களை வாழ்த்தி தன்னை வணங்குகிறோம். அவரின் பரிபூர்ண ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். கடந்த சில வருடங்களாக சுவாமிஜி அவர்களை எங்கள் குடும்பத்தில் அனைவருக்கும் நன்கு பழக்கம். அவரிடம் பேசும் பொழுது நமக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும்.
பாசிட்டிவான வார்த்தைகள் தான் பேசுவார். பொறுமை, நிதானம், கண்ணியம் இவை அனைத்தும் எங்களை ஈர்த்தது. சிறு சிறு கோயில்களுக்கு திருப்பணியில் நன்கொடை கொடுப்பார். படிக்கும் குழந்தைகளுக்கு அவரால் இயன்ற தான தர்மங்களை செய்கிறார். அன்னதானங்கள் பல செய்வார். அனைவருக்கும் அவரின் ஆசீர்வாதம் கிடைக்க மனதார வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்துக்களே, இன்று பஞ்சவடி ஸ்ரீ பஞ்சமுக வீர ஆஞ்சநேயர் சன்னதியிலிருந்து ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். லோகக்ஷேமத்திற்காகவும் மக்களின் க்ஷேமத்திற்காகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக பஞ்சமுக ஆஞ்சநேயரை பிரார்த்தித்து நோய் நொடி இல்லாமல் என்னுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் மக்களுக்காக, மக்கள் சேவைக்காக, மக்களின் வாழ்க்கைக்காக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக எல்லாம் வல்ல பஞ்சமுக ஆஞ்சநேயர் சுவாமியை பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வாதம். நாராயணா, நாராயணா, நாராயணா.